Welcome friends, நம்ம viyabaram ulagam சேனலில் நிறையா பேர் வந்து ஆல்ரெடி நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம ஷார்ட்டாக முடிக்கணும்னு பார்க்குறோம். அதனால் ஸ்ட்ரைட்டாக நம்ம கேள்விக்கே வந்துடலாம். ஆனால் நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேள்வி கேட்குறாங்க, ரா மெட்டீரியல்ஸ் நூற்றி இருபது பொருட்கள் எல்லாம் இருக்குங்கிறீங்க, வாங்கி கொண்டு போய் எங்களால் ரெடி பண்ண முடியல, மிஸ் ஆயிருது, அதாவது பார்த்தீங்கன்னா நிறையா பிரச்சனை ஏற்படுது, அதிகமாக கலந்துட்டோம் கம்மியாக கலந்துட்டோம்னு உங்களையும் ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுறதோட பார்த்தீங்கன்னா அவங்க கற்றுக்கணும்னு ஒரு ஆர்வத்தோட ஃபோன் அடிக்கிறாங்க. நீங்கள் இதுக்கெல்லாம் இந்த வீடியோவில் வந்து இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்குங்களா?
நான் அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு செட்டு நம்ம கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு வாஷிங் மிஷின் லிக்விட் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம ஒரு நாலு பொருள் கொடுக்குறோம்.
ம்
இப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, ஒம்பது லிட்டர் தண்ணி ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம்.
ம் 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 ம்
ஒம்பது லிட்டர் தண்ணி ஆட் பண்ணி ஒன் பை ஒன்னாக நம்ம மிக்ஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறோம்.
ம்
இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒம்பது லிட்டர் ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு செட்டு தயார் பண்ணிடுறாங்க.
ம்
கரெக்டாக தயார் பண்ணிடுறாங்க.
ம்
அடுத்த செட்டு வரும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, திக்காக இருக்குது, ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு பதினஞ்சு லிட்டர் வச்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க.
ம் ம்
அந்த மாதிரி பதினஞ்சு லிட்டராக வைக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அதோடைய அளவு வந்து உள்ள ரியாக்ஷன் வந்து மாறிடும், கெமிக்கல் ரியாக்ஷன் மாறிடும்.
ம் மாறிடும், டோட்டலாக.
மாறும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த பதத்தில் வராது.
ம் ம்
இப்போ அதுக்கு என்ன சொல்யூஷன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பத்து லிட்டர் தயார் பண்ண சொல்கிறேன்னா நான் ஒம்பது லிட்டர் தண்ணியில் தயார் பண்ண சொல்கிறேன்.
ம்
அப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கெட்டியாக இருக்குது அப்படின்னா ஒரு லிட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி பார்த்துக்க வேண்டியது தான்.
ம் ம் ம்
தயார் பண்ணதுக்கப்புறம் ஆட் பண்ணி நீங்கள் டைலூட் பண்ணி பண்ணிக்கலாம்.
ம்
தயார் பண்ணுறதுக்கு முன்னாலேயே நீங்கள் டைலூட் பண்ணணும், தண்ணி அதிகமாக வச்சு பண்ணுனீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஃபால்ட்டு வரதான் செய்யும். அதை வந்து சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறுபடியும் ஒரு செட்டு வாங்கி அதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுற மாதிரி ஆயிரும்.
ம் ம்
சரிங்களா? அதே மாதிரி ஒரு சில சோப் ஆயில் தயார் பண்ணும்போது ஒரு பொருள் முன்னால் போடுறதுக்கு பதிலாக அது லாஸ்ட்டாக போட்டிருப்பாங்க.
ம்
இப்போ எந்த மெட்டீரியல் ரெடி பண்ணாலும் சரி, பர்ஃப்யூம் வந்து ரெண்டாவதோ மூணாவதோ ஆட் பண்ணிடணும் லிக்விடில்.
ம் ம் ம்
நீங்கள் லாஸ்ட்டாக பர்ஃப்யூம் ஆட் பண்ணீங்கன்னா அது ஒரு கண்டென்ட்டில் ரெடி ஆகி வந்துடும், கரெக்டான ஃபார்முலாவில் வந்துடும், மெட்டீரியல் வந்துடும், தயாராகிரும்.
ம்
நீங்கள் பர்ஃப்யூம் ஆட் பண்ணும்போது என்ன பண்ணுன்னா, பர்ஃப்யூம் உள்ளே போயிட்டு அது கூட மிங்கிள் ஆகாமல் ரியாக்ஷனை மாற்றி விட்டு அந்த மெட்டீரியலை சுத்தமாக கொலாப்ஸ் பண்ணி விட்டுரும்.
ம்
மெட்டீரியல் கரெக்டான பதத்தில் வராது.
ம்
சென்ட் எப்பயுமே எந்த பொருள்லையுமே லாஸ்ட்டாக போடக்கூடாது.
லாஸ்ட்டாக போடக்கூடாது. ஆ
முன்னால் நீங்கள் தயார் பண்ணும்போது இப்போ ஒரு ஆசிட் சிலரி காஸ்டிக் சோடா வச்சு தயார் பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டாவதாக மூணாவதாக வந்து பர்ஃப்யூம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடணும்.
ம்
அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்த வேண்டிய பொருள்லாம் சேர்த்துனீங்கன்னா தான் உங்களுக்கு அவுட்புட் கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக வரும்.
லாஸ்ட்டில் பர்ஃப்யூம் போட்டு பண்ணும்போது அவுட்புட் மாறிடும். இது மாதிரி தான் எல்லா கெமிக்கலுக்குமே உண்டானது.
ம்
அதே மாதிரி நீங்கள் எந்த கடையில் வாங்கியிருந்தாங்கனாலும் சரி, கெமிக்கல் ஐட்டம் வேஸ்ட் ஆகாது.
ம் ம் ம்.
சரிங்களா? இப்போ கொண்டு போய் தயார் பண்ணாங்க, என்ன கண்டென்ட்டில் தயார் பண்ணீங்க அப்படின்னு மட்டும் என்கிட்ட சொன்னால் போதும், அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன்.
ம். Okay okay.
சரியா?
ஆ.
வேஸ்ட் பண்ணிடாதீங்க, கீழேயும் ஊற்றாதீங்க. கெமிக்கலை பொறுத்தளவுக்கு எதுவும் கீழே ஊற்ற தேவையில்லை, வேஸ்ட்டும் ஆகாது.
ம்.
அது எப்படி ப வாங்கி என்ன பண்ணனீங்க அப்படின்றத மட்டும் என்கிட்ட சொன்னாங்கன்னா போதும், அதை நான் உள்வாங்கிட்டு அதை எப்படி சரி பண்ணணும், அதை என்ன போட்டால் சரியாகும் அப்படிங்கிறத நம்ம சொல்லி கொடுத்துருவோம்.
ம்.
நீங்கள் எந்த கடை கடையில் வாங்கியிருந்தாலும் பிரச்சனை கிடையாது. அப்படி ஏதாவது வாங்கி நீங்கள் தயார் பண்ணி வேஸ்ட் ஆகிருந்துச்சுன்னா என்கிட்ட கேளுங்க, நான் சொல்லித்தரேன்.
ஆ.
அதே மாதிரி நீங்கள் என்ன போட்டிங்கிறது கன்ஃபார்மாக எனக்கு தெரிஞ்சால் தான் நான் சொல்ல முடியும்.
ம். ம்.
இல்லைங்க இதே மாதிரி கிட்ட தான் கொடுத்தாங்க, நான் வாங்கி கலந்தேன், அது சரி வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு தெரியாது. ஏன்னா என்ன பொருள் போட்டாங்கன்னு சொல்லி தெரிஞ்சாதான் அதை எப்படி சரி பண்ணுறதுங்கிறத நான் சொல்ல முடியும்.
Okay okay.
என்ன பொருள் உள்ளே இருக்குங்கிறதே தெரியல அப்படின்னா நம்ம சரி பண்ணுறதுக்கு சொல்ல முடியாது.
ம்.
அதனால் அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் என்ன வேணுமோ சொல்லுங்கள், நம்ம சரி பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி ஃபால்ட் ஆகிறதுக்கான காரணங்களும் இதுதான்.
இதுதான். இது இப்போ ரெட்டிஃபை பண்ணுறதுக்கு என்ன வழி? ஈஸியாக கஸ்டமருக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு என்ன வச்சுக்கிறீங்க?
அதுதான் இப்போ நான் என்ன கொண்டு வந்துட்டேன், காம்பவுண்டாக கொண்டு வந்துட்டேன்.
ஆ, காம்பவுண்டாக கொண்டு வந்துட்டீங்க. ஆ.
நீங்கள் ஒன் பை ஒன்னாக கலக்காமல் ஒரே காம்பவுண்டாக இருக்குது.
ஆ.
லைசாலுக்கான காம்பவுண்ட் இருக்குது, கொண்டு போகிறீங்க.
ம்.
லைசாலுக்கு இருபது லிட்டரு காம்பவு இருபது லிட்டரு தயார் பண்ணுறதுக்கு ரெண்டு லிட்டரு தான் நான் தருவேன் மெட்டீரியல்.
ம்.
பத் பதினெட்டு லிட்டரு தண்ணி எடுத்துகிட்டு ரெண்டு லிட்டரு லிக்விடை ஊற்றி கலந்தீங்கன்னா லைசால் ரெடி ஆயிரும்.
ம்.
வாஷிங் மிஷின் லிக்விட் தயார் பண்ணுறதுக்கு ரெண்டு கிலோ மெட்டீரியல் தரேன்.
ம். ம்.
ஒரே ஒரு மெட்டீரியல் தான் ரெண்டு கிலோ. அதுலேயே ஸ்மெல்லு வந்துடும், அதுலேயே கலர் வந்துடும், அதுலேயே திக்னஸ் வந்துடும், அதுலேயே நுர வர்றதுக்கான மெட்டீரியல் இருக்குது. இதெல்லாம் அதுலேயே ஒரே பொருள்லேயே நான் மிக்ஸ் பண்ணி எல்லாமே ஒரே இதாக வச்சுருக்கோம் பேஸாக.
ஆ.
ஒம்பது லிட்டரு தண்ணி எடுங்க, இந்த பே பேஸ் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள், வாஷிங் மிஷின் லிக்விட் ரெடி ஆயிரும், ஃபுல்லாக ரெடி ஆயிரும்.
ஃபுல்லாக ரெடி ஆயிரும். ரெடி ஆகி அவங்க அடுத்து கண்ட இதில் பாக்ஸில் பெட் பாட்டில் போட்டு விற்றுக்கலாம்,
ரெடி ஆனதையும் உடனே நீங்கள் பாட்டிலில் போட்டு உடனே கஸ்டமர் கேட்டால் கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். அந்த அளவுக்கு இது பண்ணலாம். வேறு எதுவும் நம்ம ஆட் பண்ணுறதெல்லாம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஆமாம்,
ஸ்டெப் பை ஸ்டெப் பை எல்லாம் கிடையாது.
இது எதுவுமே இந்த மாதிரி வந்து கொலாப்ஸ் ஆகக்கூடாதுங்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு பேஸை வந்து நம்ம நானாக இது ரெடி பண்ணினது தான்.
ஆ.
இது வந்து அப்புறம் கேட்டால் வெளியிலெல்லாம் பண்ணுறாங்க அப்படிலாம் யா யார் பண்ணுறாங்கன்றலாம் தெரியாது.
இன்னைக்கு பார்க்கக்கூடிய shop எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து salem த்துல தாங்க இருக்கு. ஆமாங்க, இன்னைக்கு பார்க்கக்கூடிய shop name பாத்தீங்கன்னா சபீனா கெமிக்கல் ஏஜென்சி. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட வீடியோ நிறைய நம்ம பார்த்துருப்போம். நிறைய பொருட்கள் தயாரிக்கிறது, வாஷிங் மிஷின் லிக்விடு, சோப் தூள் தயாரிக்கிறது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து ஒரு பவுடர் தயாரிக்கிறது, எல்லாமே சாக் பீஸ் தயாரிக்கிறது, சாம்பிராணி தயாரிக்கிறது எல்லாம் நிறைய பார்த்துருக்கோம். அதனோட லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். இது மட்டும் இல்லைங்க, பெனாயில் தயாரிக்கிறது, அதனோட ரா மெட்டீரியல்ஸ் எங்கே கிடைக்குது, என்ன இது ஏ டு இசட் எப்படி மிக்ஸ் பண்ணுறது, எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோ பார்த்துருக்குறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கலர் கோலமாவு தயாரிக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா வெள்ளை கோலமாவுலேருந்து பார்த்தீங்கன்னா கலர் கலராக நம்ம தயாரிக்கலாம். அதை பற்றி தான் நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறையா வீடியோ தொடர்ந்து வரும். மேலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும், டவுட் ஏதாவது இருக்குன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நேரடியாக விசிட் பண்ணி பார்க்கணும்னா நேராக கிளம்பி salem வாங்க. salem பழைய பஸ் ஸ்டாண்டில் தாங்க இவங்க shop இருக்குது. இவங்களோட contact details, address, location map எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். நிறைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இவங்க சே நம்ம சேனலில் வந்து இவங்களோட வீடியோ நம்ம கொடுத்துக்கிறோம். அதோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம்.
நம்மக்கிட்ட வந்து இந்த கோலப்பொடிக்கான கலர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கலருமே அவைலபிளாக இருக்குது.
ம்
இப்போ கோலப்பொடி எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒயிட் கோலமாவு நம்ம எடுத்து அதில் கலர் போட்டு வச்சுருக்கோம்.
ம்
இப்போ இதில் வந்து சும்மா உங்களுக்கு ட்ரைனிங்காக நான் சும்மா இப்போ எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத பா காட்டுறேன். இது மாதிரி லிக்யூடாக வரும் கலரு.
ம் ம்
எல்லா கலருமே இந்த மாதிரி லிக்யூடாக தான், ஒரு லிட்டராக தான் கிடைக்கும்.
ஆ
கம்மி குவான்டிட்டியில் கிடைக்காது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இது அதிகமான மூவிங் இல்லாதனால, எல்லாம் மூவிங் இல்லாதனாலனா ரெகுலராக வாங்க மாட்டாங்க.
ம் ம்
இப்போ எல்லாருமே கோலப்பொடி பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லிட்டராக தான் வாங்கி வச்சுருப்பாங்க. அதனால் இது வந்து பேக்கிங் நம்ம உடைக்க மாட்டோம், ஒவ்வொரு லிட்டராக கிடைக்கும். எல்லா கலருமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லா கலருமே வாங்கிக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக நம்ம கோல மாவில் இந்த மாதிரி கலரு
இது ஒரு லிட்டர் அப்ராக்சிமேட்டாக என்ன ரேட் வரும்ண்ணா?
ஒரு லிட்ரு இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது ரூபா வருது.
நானூற்றி இருபது. இது எத்தனை கிலோ கோல மாவில் கலக்கலாம்?
ஆமாம், இது ஒரு லிட்ரு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மூட்டை கலக்கலாம்.
ஒரு லிட்டர் எட்டு மூட்டைக்கு கலக்கலாம்.
எட்டு மூட்டை கலக்கலாம்.
ஆ
இந்த ஒரு லிட் ஒரு லிட் ஒரு கலரை வந்து எட்டு மூட்டை கலக்கலாம்.
ஆ
இந்த மாதிரி மாவில் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும்.
ம்
கலர் மிக்சிங் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு
ஆ
இதுக்கு என்ன தேவைன்னா பவுடரில் ஃபஸ்ட்டு இந்த கலரை வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி பண்ணிக்கணும்.
ஆ
பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா தண்ணி லைட்டாக தெளித்து மிக்ஸ் பண்ணணும்.
தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணணும்.
ஆமாம்,
ஆ
இப்போ இது கலர் உங்களுக்கு பாருங்கள் சேஞ்ச் ஆனது தெரியும்.
ம்
லைட்டாக இது மாதிரி தண்ணி கையில் கலந்து,
சும்மா அதிகம்லாம் தேவையில்ல, லைட்டாக கலந்து.
ஆமாம் அதிகமாகலாம் தேவையில்லை, லைட்டான அளவு தான்.
ம்
இது வந்து இது ஒரு தொழிலாக பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு மிஷினாகவும் இருக்குது.
ம் ம்
மிஷின்லாம் இருக்குது கையில், அதாவது உள்ள லிக்விடு போ ஊற்றிட்டு மாவு ஒரு மூட்டையை கொட்டி க லைட்டாக தண்ணி மட்டும் தெளிச்சு விட்டாங்கன்னா போதும்.
ம் ம் ம்
மிஷினில் வந்து மிக்சிங் ஆகி அடியில் கீழே சாக்கு பையில் பிடிக்கிற மாதிரியே மிஷின்லாம் இருக்குது.
ம்
அதெல்லாம் வேணும்னா அதோடைய டீட்டெயில்ஸ்லாம் நம்ம கொடுப்போம்.
ம்
வேணும்னா வாங்கி பண்ணிக்கலாம்.
நம்மளை தொடக்கணும்னா அந்த ஐடியாலேருந்து எல்லாமே நம்ம சொல்லித் தரலாம்.
ஆமாம், அதெல்லாம் கொடுத்துடலாம்.
ஆ ஆ ஆ
கலர் இருக்குது, மாவு இருக்குது.
இந்த மொக்குமாவெல்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம்.
வேணும்னா பண்ணி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம் ம்.
என்னென்னா கம்மியாக கேட்பா கேட்குறாங்க, அதுதான் ஒரு பெரிய மைனஸாக இருக்குது.
நூறு எம்எல் ஐம்பது எம்எல் கொடுங்க அப்படின்லாம் கேட்குறாங்க.
ஆமாம், அது மூவிங் நிறையா இருந்துச்சுன்னா நம்ம உடச்சி கொடுத்துருவோம்.
ஆ.
ஏன்னா கலர் நானூறு ஐநூறுரூவா வருது ஒரு லிட்ரு கலருடைய விலை.
ம் ம்.
ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு மாதிரி ரேட் வரும். இந்த கலருக்கான ரேட்டு நான் சொல்கிறேன், அப்புறம் வீடியோவில் பார்த்துட்டு இந்த ரேட்டு தானே சொன்னீங்கன்னு சொல்லிட போகிறாங்க.
ஆ ஆ.
ஒரு கலருக்கான ரேட்டு இந்த மாதிரி ஸ்டார்டிங்லேருந்து இருக்குது.
ஒரு லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா எட்டு மூட்டையை நம்ம கலக்கலாம்.
கலக்கலாம், எட்டு மூட்டை கலக்கிற அளவுக்கான அளவு தான் இந்த கலருடைய.
ஆ. இதில் எத்தனை கலர் வருதுண்ணா?
நான் இதில் வந்து ஒரு பதினாலு கலர் இருக்குது.
பதினாலு கலர் வருது.
ஆமாம், இப்போ நான் மொதல் ஒரு வீடியோவில் பாருங்கள், அந்த லிக்விட் கலர் சேஞ்ச் பண்ணி பா பார்த்துருப்பீங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பதினாலு கலரில் ஒரு ஏழு கலர் வாங்கிட்டாங்கன்னா போதும்.
ஆ. ஆமாம்மா. ஆ.
ப்ளூ கலருக்கு மஞ்சள் கலர் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் ப்ளூ கலர் இங்கே கலந்து வச்சுருக்கேன், இதுலேயே மஞ்சள் நம்ம ஆட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, இது பச்சையாக மாறிடும்.
ம். ம். பச்சையாக மாறிடும். ஆ.
நம்ம கிட்டால இந்த ரெண்டு கலர் தான் இருக்குது அப்படின்னா ப்ளூ ஒன்று பச்சை ஒன்று போடலாம்,
ஆ. நாமளே ஒரு கலர் கிரியேட் பண்ணலாம்.
கிரியேட் பண்ணலாம், அவ்வளோதான்.
ஆ.
நீங்கள் அந்த பெயிண்டருங்கள்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க, ஆர்டிஸ்ட்லாம் ரெண்டு கலர் மூணு கலரை தொட்டு ஒரு கலர் வர வைப்பாங்க, அந்த மாதிரி தான்.
ம். ஆ. ஆ ஆ.
இது வந்து நம்ம இதில் வந்து மிக்ஸ் பண்ணுறது ஒரு ஐடியா தான், நம்ம மூளைக்கான வேலை தானே தவிர மற்றபடி பெரிய விஷயம்லாம் கிடையாது.
ம் ம். ஆ. ம் ம்.
ஈஸியாக தயார் பண்ணலாம், புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா போதும்.
ம். ஆ ஆ.
இதை எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா போதும்.
ம்.
பாருங்கள், இப்போ இது கலரு நம்ம போட்ட கலர் வந்துருச்சு.
ஆ. ம்.
இப்போ இது மாதிரி பே பேக்கிங் போட்டுக்கலாம்.
ம் ம். ஓ, இது மாதிரி வேணுங்கிற அளவுக்கு பேக்கிங் போட்டு நம்ம சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், பேக்கிங் போட்டுக்கலாம்.
ஆ.
இது மாதிரி எல்லா கலருமே நம்மக்கிட்ட இருக்குது.
ம் ம்.
மொக்குமாவுக்கான கலருங்க, எல்லா கலருமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம். ஆ ஆ.
மொக்கு மாவு வேணும்னாலும் மூட்டையாக கொடுக்கலாம், லூஸில் கிடைக்காது, மூட்டையாக கொடுக்கலாம்.
ஆ. மூட்டையை கொடுக்கலாம். ம் ம். ஆ ஆ. ஃபுல்லாக இது மாதிரி அவங்களுக்கு தேவைக்கேற்ப சேல்ஸ் இது மாதிரி பேக்கெட் பண்ணி பண்ணிக்கலாம்.
ஆ, நீங்கள் பேக்கெட் போடுறது தான்.
ஆ.
இப்போ கஸ்டமர் வாங்கிட்டு போகிறவங்க என்ன பேக்கிங் போடுறாங்களோ அந்த பேக்கிங் தகுந்த மாதிரி போடுறது தான்.
ஆ ஆ.
இது கலர் பாருங்கள், எவ்வளோ டார்க்காக அட்ராக்ஷனாக இருக்குது பார்த்தீங்களா?
ம் ம்.
இப்போ இதில் வந்து ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஜிகினாலாம் தூவுவாங்க.
ஆ ஆ.
ஜிகினா தூவுனாங்கன்னா அது ஒரு இன்னும் ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும்.
அது ஒரு ரேட்டு கூட நம்ம சேர்த்து விற்கலாம்.
ஆ, சேல் சேர்த்து விற்கலாம். பார்க்கும்போது லைட் வெளிச்சத்தில் அப்படியே ஒரு மினுமினுப்பாக இருக்கும்.
இப்போ இதெல்லாம் பேக்கெட் போட்டு வச்சுக்கிறீங்க, இதுக்கெல்லாம் ஏதாவது எக்ஸ்பைரி இது மாதிரிலாம் இருக்காண்ணா?
கலரை பொறுத்தளவுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாள் வெயிலில் வச்சிங்க அப்படின்னா கலர் ஃபேட் ஆகும், கலர் குறையும், ஆனால் வேஸ்ட் ஆகாது.
ம். ஆ ஆ. வேஸ்ட் ஆகாது.
இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட இருக்குது, போன வருஷம் போட்டீங்க, இந்த வருஷம் ஸ்டாக் இருக்குது அப்படின்னா அதோடைய வேஸ்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பேக்கிங் பண்ண பேக்கிங் கவர் மட்டும்தான் வேஸ்ட்டு.
ம். அது அப்படியே
மறுபடியும் அதை அப்படியே ரீப்ராசஸிங் கொஞ்சம் கலர் போட்டு கொஞ்சம் இதே மாதிரி தண்ணி கொஞ்சம் ஊற்றி மறுபடியும் ஒரு மிக்சிங் போட்டு மறுபடியும் பேக்கிங் போட்டுக்கலாம்.
Okay okay.
இது அழுகி போகிற பொருள் கிடையாது, வேஸ்ட்டு, இதை குப்பையில் போட்டுடலாம் அப்படின்னு நம்ம வந்து குப்பையில் போட வேண்டிய அவசியம் இல்லை,
ஆ ஆ ஆ. இது மறுபடியும் நம்ம வேணும்னாலும் ரீயூஸ் பண்ணிக்கலாம்.
தாராளமாக பண்ணலாம்.
ஆ ஆ.
இப்போ இந்த கலர் போட்டிருக்கோம், இதில் இன்னொரு கலர் ஆட் பண்ணோம்னா அது ஒரு கலராக வரும், அவ்வளோதான்.
ஆ ஆ. அடுத்த கலர் மாறிடும். ஆ. Okay okay.
இது என்னன்னா நிறையா பேர் வந்து கலர் கேட்குறாங்க, வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஆ ஆ. ம்
இந்த கலர் வந்து வேணுங்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப் போடுங்க.
ம் ம்.
வீடியோலேயே உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன்.
ம்.
கலர் எப்படி பன்னெண்டு வெரைட்டி கலர் தான் கிடைக்கும். ஒரு லிட்ரு தான் கிடைக்கும். நூறு எம்எல், இரநூறு எம்எல், அரை லிட்ரு கிடைக்காது. ஒவ்வொரு லிட்டராக கிடைக்கும். என்ன கலர் வேணும்னாலும் ஒரு லிட்ரு மட்டும் வா வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஒரே கலராக தான் கிடைக்கும்.
ம். ஒரே கலராக தான் கிடைக்கும்.
தாராளமாக வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேறு ஏதாவது இன்னும் நான் ஏதாவது விட்டு போயிருந்தால் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னு கேட்குறவங்களுக்கு வாட்ஸ்அப்பாக போடுங்க.
ம். ம்.
என்ன என்னால் டீட்டெயில்ஸ் கொடுக்க முடியுமோ அந்த டீட்டெயில்ஸை நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு கொடுக்குறேன்.
ஓகே ஓகேண்ணா.